இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இன்று வெள்ளிக்கிழமை திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளிலே நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் திரு இருதய ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். நீங்கள் சிட்டுக்குருவிகளை விட மேலானவர்கள், அஞ்சாதீர்கள் என்று ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஐந்தாம் சார்லஸ் மாமன்னர் பிரான்ஸ் நாட்டை பதினான்காம் நூற்றாண்டில் ஆண்டு வந்தார். அவர் ஒரு முறை ஒரு அறைக்குள் இரண்டு மேஜைகள் வைத்து, இரண்டு மேஜைகளிலும் இரண்டு பொருட்களை வைத்து தன்னுடைய மகன் இளவரசரை அழைத்தாராம். ஒரு மேஜையில் மணிமகுடம், இன்னொரு மேஜையில் வாள் வைத்திருந்தார். தன்னுடைய மகனை அழைத்து அந்த அறைக்குள் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை நீர் எடுத்துக்கொள் என்று கூறினாராம். மன்னர் நினைத்துக் கொண்டிருந்தால் இளவரசன் அந்த மணிமகுடத்தை எடுத்துக்கொள்வார் என்று. ஆனால் அவருடைய ஆச்சரியம், இளவரசன் அந்த வாளை எடுத்தான். ஐந்தாம் சார்லஸ் மன்னர் மகனிடம் கேட்கின்றார், மகனே, ஏன் மணிமகுடத்தை எடுக்காமல் வாளை எடுத்துக்கொண்டாயே என்று. அப்பா, இந்த மணிமகுடத்தை இந்த வாளால் நான் வெல்ல வேண்டும். நான் சண்டையிட்டு போரிட்டு இந்த மணிமகுடத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர இது சும்மா கிடைத்து விடக் கூடாது. ஆகையால் தான் இந்த வாளை எடுத்தேன் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வும் இறைவாக்கினர் வாழ்வும் இப்படித்தான். நம்முடைய வாழ்வு நிறைய நேரங்களில் பயத்திலே சென்று கொண்டிருக்கின்றது. பயம், பயம், பயம். பயந்தவன் ஒவ்வொரு வினாடியும் இறக்கின்றான். இறக்கின்றவன் ஒரு முறை இறக்கின்றான். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆகையால் தான் இன்றைய நாளுடைய நற்செய்தியில் முதல் பகுதியில நீங்கள் உடலை கொல்லக்கூடிய நபருக்கு நீங்கள் பயப்படாதீங்க. மேக்சிமம் அவரால் என்ன பண்ண முடியும்? உன் உடல் அளவுல உன்னை தொந்தரவு கொடுக்க முடியும், காயப்படுத்த முடியும், அசிங்கப்படுத்த முடியும், அல்லது வெறுப்பூட்ட முடியும், அவ்வளவுதானே. அது நினைத்து ஏன் நீ கவலைப்படுகிறாய், கலங்குகிறாய், அஞ்சுகிறாய்? உன் ஆன்மாவை நினைத்துப்பார். உன் உடலை வேணாலும் யார் வேணாலும் துன்புறுத்தலாம், ஆனால் உன்னுடைய ஆன்மா உனக்குரியது. அந்த ஆன்மாவை யாராலையும் எதையும் செய்ய முடியாது. நீ அஞ்சாத. ஏனென்றால் அந்த ஆன்மாவை உருவாக்கிய கடவுள் ஒருவருக்கு மட்டுமே நீ பயப்பட வேண்டும். இரண்டாவதாக ஆண்டவர் அருமையாக கூறுகிறார், யூத மரபுப்படி ஒரு புல்லுக்கு கூட ஒரு காவல் தூதர் உண்டாம். அப்படி இறைவன் அவ்வளவு பராமரிக்கக்கூடிய நபர். இரண்டு காசுக்கு ஐந்து சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? உன் தலைமுடி ஒவ்வொன்றையும் கூட எண்ணி வைத்திருக்கின்றார். உன் மேல் அவ்வளவு கரிசனையும் அக்கறையும் கொண்டிருக்கின்றாரே. இந்த புற்கள் மீதும் பூக்கள் மீதும் அக்கறை கொண்டிருக்கக்கூடிய தேவன் படைத்தவர் உன்னை பராமரிக்காமல் விட்டு விடுவாரா? அந்த படைப்பினுடைய தன்மையை, அந்த இறை பிரசனத்தை, இறை பாதுகாப்பை, பராமரிப்பை உணர வேண்டும். ஆகையால் பயப்படாத, கலங்காத, அஞ்சாத, திகைக்காத. பயந்தீர் என்றால் உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய நேரங்கள்ல நம்முடைய எதிர்மறை சிந்தனைகள் அந்த பயத்தால் மட்டுமே வருகின்றது. ஒவ்வொரு வினாடியும் ஏதோ ஒன்று நினைத்து பயம், கவலை, அச்சம், கலக்கம், இவ்வாறாக பயத்திலே வாழ்ந்து நம்ம என்ன சாதிக்கப் போகிறோம்? ஒரு இறைவாக்கினருக்குரிய அந்த தைரியத்தை இந்த நாளில் நீங்கள் ஒவ்வொருவரும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். தைரியமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எதையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். எதையும் தாங்கும் இதையும் படைத்தவர்களாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒவ்வொரு ஒரு கோழையாக வாழ வேண்டும் என்று நினைக்கவில்லை. அவர் தைரியசாலியாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார். கோழை அத்தனையும் மழுங்கடித்து விடுவார். அவர் வாழ்வே ஒரு சுவாரஸ்யமில்லாத வாழ்வு. எதற்கெடுத்தாலும் சந்தேகம், எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் அச்சம். பிரியமான சகோதர சொல்லே, அப்படிப்பட்ட நபர்களாக வாழாமல் தைரியத்தோடு அந்த இளவரசரை போல எதையும் வெற்றி கொண்டு நான் பெற்றுக்கொள்வேன், எதையும் நான் போராடி பெற்றுக்கொள்வேன், எதையும் நான் சாதித்து பெற்றுக்கொள்வேன் இதோ ஆண்டவருக்குரிய வாழ்வு வாழ்ந்து நான் பெற்றுக்கொள்வேன் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, அன்றாட வாழ்க்கையில நாங்க சோகமும் பயமும் தைரியமற்ற சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அத்தனையும் தாண்டி நாங்கள் இனிமேல் தைரியம் உள்ளவர்களாக எதையும் சந்திக்க, எதையும் பேச, எதையும் பொறுத்து கொள்ளக்கூடிய, எதையும் தாங்கும், எதையும் படைத்தவர்களாக அந்த மனநிலையும் மனசுபாவத்தையும் கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.